வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய இந்த இயற்கை வழி என்கின்ற நிகழ்ச்சியினூடாக நீங்கள் இயற்கை வழி விவசாயத்தை செய்வது, இயற்கை வழி வாழ்க்கை முறையை நாங்கள் பின்பற்றுவது தொடர்பான விடயங்களை நாளாந்தம் அறிந்து வருகின்றீர்கள். இப்பொழுது இந்த நாட்களிலே எங்களுக்கு இந்த ரசாயன உள்ளீடுகள், ரசாயன வளமாக்கிகளுக்கு நிகராக தீமை பயக்கின்ற இந்த பொலித்தீன்கள், பிளாஸ்டிக்குகள் எவ்வாறு எங்களுக்கு தீமையை ஏற்படுத்துகின்றன என்கின்ற விடயத்தை இங்கே நான் கூறுகின்றேன். மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறுவதற்கான காரணம், இவை சரியான முறையிலே நாங்கள் எங்களுடைய உணர்வுகளிலே, எங்களுடைய நினைவுகளிலே, உள்ளத்திலே நாங்கள் உள்வாங்கிக் கொள்வதும் இல்லை, அவற்றை பற்றி சிந்திப்பதும் இல்லை. நிச்சயமாக சிந்தித்தே தான் ஆக வேண்டும். இன்று நீரிழிவு நோயாளர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுக்கு அதிகரித்ததோ அதே போல் எதிர்காலத்திலே புற்றுநோயாளர்களுடைய எண்ணிக்கை, இந்த தொற்றா நோயாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு இந்த பொலித்தீன்களதும் பிளாஸ்டிக்கினதும் பாவனை காரணமாக இருக்கின்றது. இவை மருத்துவ ரீதியாக சிந்திக்கின்ற அதே வேளை நாங்கள் இந்த அதாவது எங்களுடைய உணவு உற்பத்தி முறைகள், விவசாயங்கள் போன்றவற்றிலும் இவை தொடர்பான கவனத்தை செலுத்த வேண்டும். நாங்கள் என்ன செய்கின்றோம்? எங்களுடைய சுற்றாடலிலே பொலித்தீன்களையும் பிளாஸ்டிக்கினையும் வீசி எறிகின்றோம். அவை நாள்போக்கிலே பிரிகையடைந்து நுண்துகள்களாக மாறுகின்றன. அவை நிலத்திலும் படிந்திருக்கின்றன, அதே வேளை காற்றோடும் சேருகின்றன. காலப்போக்கிலே மழை பெய்கின்ற போது, வெள்ளம் ஓடுகின்ற போது நீரோடு கலந்து கடலையும் சென்றடைகின்றது, எங்களுடைய நீர்நிலைகளையும் சென்றடைகின்றது. எனவே மூன்று இடங்களில், நிலத்திலும் சரி, நீரிலும் சரி, வழியிலும் சரி, இவை லாவகமாக கலந்து கொள்கின்றன. இவை எங்களுடைய விவசாயத்துக்கு எந்த வகையிலே தீங்காக இருக்கின்றது என்று பார்த்தோமானால், மிக முக்கியமாக நிலத்திலே ஒரு உயிர் மண்டலம் இருக்கின்றது. அந்த உயிர் மண்டலத்தின் உதவியுடன் தான் பயிர்கள் வளருகின்றன. எவ்வளவோ நன்மை தருகின்ற, எங்களுக்கு தேவையான விவசாயத்துக்கும் பயிர்களுக்கும் நன்மை பயக்கின்ற நுண்ணங்கிகள் இந்த நிலத்திலே இருக்கின்றன. அந்த நுண்ணங்கிகளுடைய தொழிற்பாட்டினால் தான் இந்த தாவரங்கள் எல்லாம் இன்று செழித்து வளர்ந்து பயன் தருகின்றன. இந்த பிளாஸ்டிக் துகள்களும் நுண்ண பொலித்தீன் துகள்களும் மண்ணோடு சேர்ந்து இந்த நுண்ணங்கிகளை அழிக்கின்றன. அவ்வாறு நுண்ணங்கிகளை அழிக்கின்ற போது உண்மையில் அங்கே பல்வேறு தீங்குகள் ஏற்படுகின்றன. இந்த நுண்ணங்கிகள் சரி, அல்லது மண்புழுக்கள் போன்ற உயிரினங்கள் சரி, இந்த மண்ணிலே நிச்சயமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் மண்ணிலே விவசாயம் செய்ய முடியாது. உண்மையில் நாங்கள் இயற்கை வழி விவசாயத்தை செய்கின்ற போது நாங்கள் மண்ணுக்குள்ளே போடுகின்ற சேதன கழிவுகளை உக்கச் செய்வதில் இந்த நுண்ணங்கிகள் பெரும் பங்கு வகிக்கின்றன. அந்த நுண்ணங்கிகளுடைய உதவியுடன் தான் அவை உக்கி உக்கி பயிர்களோடு சேருகின்றன. அதே போல நிலத்திலே இருக்கின்ற ஒரு பயிரின் எவ்வளவு தூரத்திற்கு இருக்கின்றது என்றாலும் சரி, அந்த போசணைகளை அவற்றினுடைய வேர்களை நோக்கி நகர்த்துகின்ற வேலையையும் இந்த நுண்ணங்கிகள் தான் செய்கின்றன. அதை விட எங்களுக்கு எங்களுடைய விவசாயத்துக்கு தீமை பயக்கின்ற பல்வேறுபட்ட நுண்ணங்கிகள் மண்ணிலே இருக்கின்றன. அதாவது வந்து பாக்டீரியா வாடல் என்று சொல்லப்படுகின்ற வாடல், வீர் வேர் முடிச்சுக்கள், அதே மாதிரி அழுகல், வேரில் ஏற்படுகின்ற நோய்கள் என்று ப பல்வேறுபட்ட நோய்களை ஏற்படுத்துகின்ற நுண்ணங்கிகளும் சிற்றுண்ணிகளும் நிலத்திலே இருக்கின்றன. தீமை செய்கின்ற அந்த நுண்ணங்கிகளை அழிக்கக்கூடிய நன்மை தருகின்ற நுண்ணங்கிகள் இன்று நிலத்திலே இருக்கின்றன. அந்த நன்மை தருகின்ற நுண்ணங்கிகளை அழிப்பதிலே அழித்து விடுவதனால் இந்த பிளாஸ்டிக் துகள்களும் அதே போல இந்த பொலித்தீன் துகள்களும் அழி அழி அழித்து வருகின்றன. அவ்வாறு அழிகின்ற போது எங்களுடைய விவசாய நடவடிக்கைகள் படிப்படியாக ஒரு பயன் தராத ஒரு நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. எனவே மண்ணிலே இருக்கின்ற இந்த உயிர் மண்டலத்தை, அதாவது வந்து நுண்ணங்கிகளை, அதே போல மண்புழுக்கள் போன்ற நன்மை பயக்கின்ற பிராணிகளை அழிப்பதிலே இந்த பிளாஸ்டிக் துகள்களும் பொலித்தீன்களும் மிக முக்கியமான பங்காற்றுகின்றன. எனவே நாங்கள் சுற்றாடலிலே பொலித்தீன்களை வீசி எறிகின்ற போது நாங்கள் நினைக்கின்றோம் எங்கள் நாங்கள் எங்களுடைய பாவித்து விட்டு எறிந்து விட்டோம், அது எங்களிடமிருந்து சென்று விட்டது என்று. ஆனால் மீண்டும் அது எங்களிடமே வரக்கூடிய உணவாக, நீராக, வழியாக நாங்கள் உள்ளெடுக்கின்ற போது எங்களிடமே திரும்பி வருகின்ற என்கின்ற உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி இந்த விடயத்தை நான் இங்கே கூறுகின்றேன். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இவை தொடர்பான பல்வேறுபட்ட தெளிவுபடுத்தல்களை நான் இந்த நிகழ்ச்சியினூடாக வழங்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.